பேசுறேன் நான் பிக்பாஸ் வீட்ல இருந்து வெளியே வந்து நான் போற அபிஷியல் தனியா போடுற வீடியோ இதுதான் இதுதான் ஃபர்ஸ்ட் நான் ஆஃப் ஆல் வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே என்னுடைய என் சார்பாகவும் என் குடும்பத்தின் சார்பாகவும் உங்களுடைய பாதம் தொட்டு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் உங்க குடும்பத்துல என்ன ஒருத்தனா பாத்துருக்கீங்க உங்க கூட வாழ்ற ஒருத்தனா என்ன வந்து பாத்திருக்கீங்க இதுக்கெல்லாம் நான் எப்படி கை மாறி செய்ய போறேன் என்ன என்ன பண்ண போறேன்னு தெரிலங்க என்னால ஒரு ஒரு நாள் வந்து வீடியோலாம் எல்லாம் பாத்தங்க இப்பதான் சத்தியமாங்க மனசார சொல்றேன் இவ்வளவு இவ்வளவு பேர் ஓட்டு போட்டுருக்கீங்க இது நான் பண்ணது தப்பா ரைட்டா அதெல்லாம் எனக்கு சரியா தெரியலங்க வெளியே வந்து பார்த்த பிறகு நான் ரொம்ப மன வருத்தப்பட்டேன் வயசு எதனா தப்பு மன்னிச்சிடுங்க மன்னிச்சிருங்க மனசுக்கு தோண்டிச்சு நான் பண்ணிட்டேங்க தப்பா நினைக்காதீங்க அப்புறம் வெளியே வந்து பார்த்த பிறகுதான் உங்களுடைய அன்பு என்னன்னு எனக்கு தெரிஞ்சது பெட்டி வந்து நான் எடுத்தேன் உண்மையிலே சொல்றேன் மத்த என்னுடைய சக கண்டஸ்டங்க மேல ஒரு பழி வந்தது அவங்க சொல்லிதான் நான் எடுத்தேன் யார் சொல்லி நான் பெட்டி எடுக்கல அதை நானே தான் உண்மையிலேயே நானே தான் எடுத்தேன் இது என்னால வந்து மத்த பாவம் விளையாடுறாங்க உள்ள அவங்களுக்கு எதுவும் பாதிப்பும் வரக்கூடாது அதே மாதிரி என் மேல இருக்கிற ஒரு அன்பனால பாசத்தினால நம்ம யாரையும் தவறா பேசிட வேணாம் பேசவும் கூடாது அஹ் உள்ள இருக்கிறவங்க யாரு ஜெயிச்சாலும் எனக்கு ரொம்ப சந்தோஷம் ஆனா மக்கள் மனசுல எனக்கு ஒரு ஒரு வெற்றி கிடைச்சிருக்கு அதுதான் எனக்கு எனக்கு கிடைச்ச சத்தியமா சொல்ற மனசார அதுதான் எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றிங்க நான் உள்ள இருக்கும்போது என்னுடைய பர்த்டேக்கு வந்து ஒட்டுமொத்த கானா கலைஞர்கள் கலைஞர்கள் பாட்டு பாடிக்கு அவங்கவுங்க ஏரியால கேக் வெட்டி அவங்க கொடுத்திருக்காங்க அதே மாதிரி நிறைய என்னுடைய கூட இருந்த நண்பர்கள் நண்பர்கள் வந்து அநாத ஆசிரமத்துக்கும் முதியோர் இல்லத்திற்கு சாப்பாடு போட்டு பண்ணிருக்காங்க அதே மாதிரி கேஜிஎஃப்ல பண்ணியிருக்காங்க பெங்களூர்ல மலேசியால வந்து பேனர் எல்லாம் வச்சு பண்ணியிருக்காங்க எனக்கு ரொம்ப என்னங்க சந்தோஷம் டைட்டல் ஆகுது அந்த அது எனக்கு இல்லைங்க எனக்கு இதுதாங்க எனக்கு ரொம்ப மனம் மனம் சந்தோஷமா மன குளிர உட்கார்ந்து உங்ககிட்ட பேசிட்டு இருக்கங்க சத்தியமா என் பொண்ணு என் பையன் என் ஒய்ஃபு என்னுடைய சார்பாக உங்கள் சிரம் தாழ்த்தி உங்களுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எனக்கு எல்லாமே பண்ணியிருக்கீங்க கண்டிப்பா அதுக்கு விசுவாசமா நான் இருப்பேன் இப்படி இந்த வாய்ப்பு வச்சு எனக்காக இதுக்கப்புறம் வர வாய்ப்புகளை வச்சு நான் பணம் சம்பாரிச்சு கண்டிப்பா மக்களுக்கு நான் எதனா செய்வேன் இது சத்தியம் ரொம்ப நன்றி உங்க ஆதரவுக்கு ரொம்ப நன்றி